Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் எலும்புகளை இயற்கை வழியில் வலிமையாக்க இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒருவர் வளர வளர எலும்புகள் வளர்வதோடு வலிமையடையும். ஆனால் 25 வயதை கடந்த பின் எலும்புகளின் வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். அது மட்டுமன்றி நமது மோசமான பழக்க வழக்கங்களால் எலும்புகள் வலிமை இழக்க ஆரம்பித்து போதிய கல்சியம் சத்து கிடைக்காமல் நாளடைவில் அது உடைய ஆரம்பிக்கும். மேலும் எலும்புகள் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இவையெல்லாம் ஏற்படாமல் எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் இருக்க கீழே கொடுக்கப்பட்ட சில டிப்ஸ்களை மனதில் கொண்டு பின்பற்றி வாருங்கள்.
tamilvoice.com.
Tips 1. ஆரம்பத்திலேயே உடல் எடையின் மீது அக்கறை காட்டுங்கள். தற்போது 35 வயதை எட்டும் போதே நிறைய பேர் எலும்பு சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுகின்றார்கள். ஆகவே ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு தினமும் உடற்பயிற்சி செய்து உடல் எடையை கட்டுப்பாடுடன் வைத்துக் கொள்ளுங்கள். டிப்ஸ் 2. எலும்புகளை கல்சியம் எனும் சத்துதான் வலிமையுடனும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ளும். ஆனால் இத்தகைய கல்சியம் சத்தை உறிஞ்ச விட்டமின் டி அவசியம். இந்த விட்டமின் டி சூரிய கதிர்கள், முட்டை, ஆரஞ்சு ஜூஸ், மீன் அல்லது விட்டமின் டி மாத்திரைகளின் மூலம் கிடைக்கும்.
tamilvoice.com.
Tips 3. புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் போன்ற கெட்ட பழக்கங்களை உடனே கைவிட வேண்டும். இந்த பழக்கங்கள் எலும்புகளை தேய்மானமடைய செய்யும். டிப்ஸ் 4. கல்சியம் நிறைந்த உணவுகளான தயிர், சீஸ், பச்சை இலை காய்கறிகள் போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதோடு பாதாம், மீன் என்பவற்றையும் அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
tamilvoice.com.
Tips 5. தினமும் தவறாமல் உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை ஆஸ்டியோபொரோசிஸ் வருவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். ஆகவே ரன்னிங், நடனம், ஏரோபிக்ஸ் போன்றவற்றில் தினமும் ஈடுபடும் பழக்கத்தை கொள்ளுங்கள். டிப்ஸ் 6. உணவில் அளவுக்கு அதிகமான உப்பை சேர்க்க வேண்டாம். ஏனெனில் உப்பு கல்சியம் இழப்பை ஏற்படுத்தும். எனவே உப்பு அதிகம் நிறைந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்திடுங்கள்.
tamilvoice.com.
Tips 7. வயது அதிகரிக்கும் போது காஃபி மற்றும் இதர காஃபைன் நிறைந்த பானங்களை தவிர்க்க வேண்டும். இது நேரடியாக எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதிக்காவிட்டாலும் உடல்நல நிபுணர்கள் காஃபைன் எடுப்பதை குறைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்துகின்றனர். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் எலும்புகளை இயற்கை வழியில் வலிமையாக்க இதை ஃபாலோ பண்ணுங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.